Welcome to T S S studios. N friends எல்லாம் பிரமாதமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த காலத்தில் பாருங்கள், தினமும் பேப்பர் எடுத்தால் அந்த மோசடி இந்த மோசடி ஏமாற்றிட்டாங்க அப்படி இப்படின்னு ஒரே மைனஸ் பாயிண்ட்டாக வருது. ஒரு நல்ல செய்திங்கிறதே வரமாட்டேங்குது. முறையாக சரியான முறையில் எழுதி கொடுத்து ஸ்டாம்ப் ஒட்டி கையெழுத்து போட்டு எல்லாம் பண்ணினாலுமே அது சில சமயங்களில் செல்ல மாட்டேங்குது. கோர்ட்டுக்கு போய் அது போலின்னு உடச்சிட்றாங்க. இது என்ன நியாயம் சொல்லுங்கள் பார்க்கலாம். உண்மையிலே பணம் வாங்கினவங்க, உண்மையிலே பணம் கொடுத்தவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது அந்த பணம் வாங்கினவர் என்னோட கையெழுத்து இல்லைன்னோ ஏதோ ஒன்று சொல்லி கோர்ட்டுக்கு போய் அதை அடித்து நொறுக்கிறார். பாவம் இல்லையா? வாதாடி ஜெயிக்கிறது சட்ட பிரகாரம் சரி, ஆனால் தர்மம்னு ஒன்று இருக்கு இல்லையா, நியாயம்னு ஒன்று இருக்கு இல்லையா, உண்மைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதை மறைச்சு நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது உண்மையான வெற்றியா? ம் இன்றைக்கி ரொம்ப போய்கிட்டு இருக்க காலம் அந்த மாதிரி. கேட்டால் கலிகாலன்றாங்க. கலிகாலம்லாம் ஒன்றும் இல்லை, மனிதர்கள் தான், நம்ம தான் இருக்கோம். ஆனால் புத்தி அந்த மாதிரி வேலை செய்யுது. இதே நீங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் ஒரு நடந்த சம்பவத்தை கேட்டிங்கன்னா அன்னைக்கு மட்டும் ஏன் அப்படி இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அங்கே போல வரீங்களா? வேற யாரும் இல்லைங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் டைரக்டர் ஸ்ரீதர். அவர் வந்து எம்ஜிஆர் அவர்களை வச்சு படமே எடுத்ததே கிடையாது. நிறைய படம் எடுத்திருக்காரு, நிறைய ஓடி இருக்கு, நல்ல பேரும் புகழும் இருக்குது, நிறைய பணம் கூட கிடச்சிருக்கலாம். ஆனால் என்னமோ அவர் ஒரு இடத்துல சோர்ந்து போன காலத்தில் எம்ஜிஆரை வச்சு படம் எடுத்தால் கொஞ்சம் ஓடும், கொஞ்சம் நம்ம தேறிக்கலாங்கிற மாதிரி ஏதோ ஒரு முடிவு பண்ணி உரிமை குரல் அப்படின்னு ஒரு படத்தை எம்ஜிஆரை வச்சு எடுக்கிறதாக முடிவு பண்ணி அவர்கிட்ட பேசி சம்மதம் வாங்கி எல்லாம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஒரு நாள் அவர் எம்ஜிஆர் சந்தித்து அவர் வீட்டில் இதை பற்றியெல்லாம் பேசி முடிச்சுட்டு கிளம்பும்போது கொஞ்சம் உட்காருங்க அப்படின்னாங்க எம்ஜிஆர். ஏன் இப்படி சொல்கிறாரு, ஏதாவது மாற்றம் வரப்போதான்னு அவருக்கு பயம். முடியாதுன்ட்டாருன்னா இவர் ரொம்ப சிக்கலில் மாட்டிக்குவார். இவர் வச்சு எடுத்து எப்படியாவது ஹிட் பண்ணணுங்கிறது அவருடைய மனசில் இருக்க எண்ணம். அப்போது கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு இருக்கார். உடனே எம்ஜிஆர் தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டு அப்படி இப்படின்னு என்னமோ சொல்கிறாரு. கிடுகிடுன்னு போய் அவர் ஒரு பேப்பரில் என்னமோ எழுதிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதில் ஒரு கையெழுத்தை போட்டு இந்தாங்கன்னு கொடுத்துட்றாரு ஸ்ரீதர்ட்ட. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, நான் எம்ஜி ராமச்சந்திரன் ஆகிய நான் ஸ்ரீதருடைய உரிமை குரல் படத்தில் நடிக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன். இந்த படத்தை மூன்று மாதங்களுக்குள் கட்டாயமாக நான் முடித்து கொடுத்து விடுவேன். பல அலுவல்கள் இருந்தாலும் இந்த படத்துக்கு முன்னுரிமை கொடுத்து மூன்றே மாதங்களில் இந்த படம் நிச்சயமாக முடிவடைந்து விடும் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்கார். ஸ்ரீதர் பதறிட்டாராம். என்ன நீங்கள் வாயில் சொன்னால் பத்தாதா, இது எதுக்கு அப்படின்னு அப்படியே தடுமாறுறாரு.
அப்போ எம்ஜி ராமச்சந்திரன் என்ன சொல்கிறார் பாருங்க, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருங்கிறது அதனால தான். இல்லைங்க, இது உங்களுக்காக இல்லை, உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்குது, கொஞ்சம் பணத்துக்கு நீங்கள் சிரமப்படுவீங்களோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு அவர் சொல்லும்போது அதை ஆமோதிக்கிற மாதிரி ஒத்துக்கிறார். உண்மையிலேயே அவருக்கு பணத்தில் பண கஷ்டம் உண்டு, சின்ன சிக்கல் உண்டு. அதை இவர் குறிப்பாலேயே தெரிஞ்சுக்கிட்டவர் என்ன பண்ணுறாரு, இப்படி ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறாரு. இது எதுக்கு அப்படிங்கிறார் அவர். அவர் அப்பாவியே கேட்குறாரு, எனக்கு எதுக்குங்க லெட்டரு, நீங்கள் ஏதாவது சொல்லிட்டீங்க, நான் உங்களை நம்புகிறேன். இதை நீங்கள் ஃபைனான்சியர்கிட்ட காட்டுங்க, அவங்க உங்களுக்கு நிறைய பணம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி பாருங்கள், ஃபைனான்சியர்கிட்ட போய் இந்த மாதிரி எம்ஜிஆர் வச்சு படம் எடுக்கிறேன்னு ஓஹோ அப்படிம்பாங்க. அது உண்மையாக பொய்யானே தெரியாமல். இந்த பாருங்கள், அவர் கடிதம் கொடுத்துருக்காருன்னு உடனே டக்கு டக்கு டக்குன்னு ஃபைனான்ஸ் வந்து படம் ஆரம்பிக்க முன்னாடியே அவருக்கு தேவையான பணம் கிடச்சிருச்சாம். இத்தனைக்கும் அது ஒரு வெள்ளை தாளில் எழுதப்பட்டு கையெழுத்து போடப்பட்டது, அவ்வளோதான். இந்த கையெழுத்துக்கு தான் மதிப்பு. எம்ஜி ராமச்சந்திரன் கையெழுத்து போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அந்த ஒரு சிங்கிள் சிக்னேச்சருக்கு தான் மதிப்பு. உடனே படத்தை ஜோராக எடுத்து அதையும் சொல்லி கொடுக்குறாரு எம்ஜிஆர். எப்படின்னா, இது கொஞ்சம் பெரிய படம், அதனால் உங்களுக்கு பணம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படலாம், எதுக்கும் நீங்கள் இந்த லெட்டர் காமிச்சு நீங்கள் ஃபைனான்ஸ் வாங்கிக்கோங்கன்னா, அதே மாதிரி ஃபைனான்ஸ் தாராளமாக கிடச்சிதான். அவர் அந்த படத்தை அருமையாக எடுத்து நல்லா ஓடி எல்லாருக்குமே நல்ல பேர். சொன்ன மாதிரியே எம்ஜிஆர் அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த படத்தை நடித்து முடித்து கொடுத்துட்டார். எதுக்கு இதை நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், புதிய விஷயம் ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் வெறும் வெள்ளை பேப்பரில் ஒரு கையெழுத்து போட்டதற்காக அந்த ஃபைனான்சியர்கள் எப்படி பணம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அது ஒரு நம்பிக்கையான காலம் இல்லையா? இப்போ நம்ம இந்த காலத்தில் என்ன கேட்போம், இப்போ ஒரு வேளை எம்ஜிஆர் கையெழுத்து போட்டு கொடுக்குறாருன்னு வச்சுக்கோ, இது எம்ஜிஆர் கையெழுத்துன்னு எப்படிங்க கண்டுபிடிக்குது, அதே மாதிரி நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அப்படிம்பாங்க. ஆனால் அன்றைக்கி எல்லாம் ரெண்டாவது கேள்வியே இல்லை. அவருடைய கடிதம் பார்த்த உடன் ஃபைனான்ஸ் பறந்து வருது இவருக்கு. உற்சாகமாக படத்தை எடுத்து, அருமையான படத்தை எடுத்து சூப்பராக சக்ஸஸ் பண்ணி காமிச்சார். அதனால் அன்னைக்கு இருந்த அதே மனிதர்கள் தான் நம்ம இப்போ இருக்கோம். ஆனால் ஏனோ நமக்கு இதை மாதிரி ஒரு வாக்கு கொடுத்ததை காப்பாற்றக்கூடாது, பொய் சொல்லி பணம் கேட்கணும். ஒரு க நண்பர் கடன் கேட்க வரும்போது என்ன கேட்பார்? ஐயா நான் டாஸ்மாக் போகணும் அர்ஜென்ட்டு, எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுன்னு கண்டிப்பாக கேட்க மாட்டேன். ஐயா என் மனைவிக்கு உடம்பு சரியில்லைங்க, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரி, இப்படித்தான் சொல்லுவாங்க. உடம்பு சரியில்லை, அர்ஜென்ட்டு, ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஆப்ரேஷன், எமர்ஜென்சி, இப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில அப்படி இருக்காது. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் ஆகிப்போச்சு. அதனால் அன்னைக்கும் இன்றைக்கும் கம்பேர் பண்ணும்போது மலைப்பாக இருக்குது நமக்கு. எப்படி அப்படியெல்லாம் இருந்தாங்க அன்னைக்கு, ஏன் இன்றைக்கி நம்மளால் இருக்க முடியல, எதனால் நம்மளால் இப்படி ஒரு ஒரு முறையில்லாத ஒரு வாழ்க்கையை நாம் ஏன் நோக்கி போயிட்டுருக்கோம்?
அதுதான் இன்னைக்கு, வேற ஒன்றும் இல்லைங்க விஷயம். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மலுடைய ஒரு சிங்கிள் கையெழுத்துக்கு அன்னைக்கு ஃபைனான்சர்கள் பூராமே மகுடி கேட்ட நாகம் மாதிரி அடங்கி ஆடி பாடி அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க ஸ்ரீதருக்கு. இதான் இன்னைக்கு உரிமை குரல் தந்த பாடம். சரிங்களா? இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.